கர்த்தர் உங்களை தண்டிக்கிற வரைக்கும், கர்த்தர் உங்களை கொட்டுகிற வரைக்கும், கர்த்தர் உங்களை திட்டுற வரைக்கும். ஆண்டவரை விட்டு போனதுக்கு அப்புறம் இழந்தீங்களா பிரதர்? நீங்க இன்னும் ஆண்டவருடைய அன்பை விட்டு தூரம் போல. ஆண்டவரை விட்டு நீங்க போனதுக்கு அப்புறம் நீங்க இழந்துட்டீங்களா? தப்பு இல்ல பிரதர், தப்பு இல்ல. ஆனா ஆண்டவரை விட்டு போனதுக்கு அப்புறமும் நீங்க இழக்கலைன்னா தான் ரொம்ப தப்பு. நீங்க இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியும் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வரலையா, ஒரு தண்டனையும் வரலையா? அப்பதான் நீங்க கவனிக்கணும். ஏன் அப்படின்னா பைபிள் சொல்லுது, அவர் நேசிக்கிற புத்திரனை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். கர்த்தருடைய சிட்சையை அற்பமா எண்ணாதே. அவர் நம்மை கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. அவர் நேசிக்கிற புத்திரனை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். அவர் யாரை சிட்சிக்கிறாரோ அவர் மேல அன்பாயிருக்கிறார். அவருடைய சிட்சையை நான்